Welcome to studio news தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, 68 எம்எல்ஏக்கள் வந்து ஓட்டு போட்டால் மட்டும்தான் 2 எம்பிக்கள் வர முடியும். ஒன்று பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இப்போ 62 எம்எல்ஏக்கள் தான் இருக்காங்க. ஒரு எம்பி சீட்டு கன்ஃபார்ம். அந்த எம்பி சீட்டு கூட யார் வந்து அந்த சீட்டில் வந்து அமர்றதுன்ற ஒரு பிரச்சனை. ஜெயக்குமார் பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காரு, எம்ஆர் விஜயபாஸ்கர் கேட்டுட்ருக்காரு, அதே மாதிரி வீரமணியும் கேட்டிருக்காங்க. ஸோ அப்படி அவங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எம்பி சீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மோதல். போன வாட்டியே பார்த்தீங்கன்னா சிவி சண்முகத்துக்கு கொடுத்தனால தான் பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் அதிருப்தியாகி கட்சி பார்த்தீங்கன்னா உடையிற ஒரு சூழ்நிலை. எடப்பாடி பழனிசாமி சொன்ன விஷயம், நான் வந்து சிவி சண்முகத்துக்கு கொடுத்துட்டேன், இன்னொரு எம்பி சீட்டுக்கு ஓபிஎஸ்ட்டை கேட்டுக்கோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொன்னோன்னே ஓபிஎஸ்ட்டை கேட்கும்போது ஓபிஎஸ் வந்து தர்மருக்கும் கொடுத்துட்டார். அதனால தான் கட்சிக்குள்ளே இவ்வளோ பெரிய பிளவு வந்ததாக பார்த்தீங்கன்னா நார்மலாக சொல்லப்பட்டுச்சு. இப்போ திருப்பியும் அதே சூழ்நிலை அமைஞ்சிருக்கதா சொல்கிறாங்க. ஜெயக்குமாருக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்கன்னா எம்ஆர் விஜயபாஸ்கர், வீரமணி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிருப்தியில் ஆவாங்கன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ 62 எம்எல்ஏக்கள் தான் இருக்காங்க. 68 வேணும்னா ஒன்று இந்த தேமுதிக கொடுக்குற ஒரு எம்பி சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்ட தேமுதிக வந்து அந்த அக்ரிமெண்ட் போட்டாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமி தான் ஒரு சீட்டு தரேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 68 எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 6 எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக வேணும். அப்போ என்ன பண்ணணும்? பாமக ஆதரவு தராது. இப்போ பாஜகட்ட பார்த்தீங்கன்னா போனோம்னாலுமே இன்னும் சீட்டு வேணும், இன்னும் எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா வேணும். ஒரு 3-4 எம்எல்ஏக்கள் இருக்காங்கல்ல பாஜகவில், அவங்க ஆதரவு கொடுத்தாலுமே ஓபிஎஸோட தயவு வேணும். ஓபிஎஸ் 4 எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ் சேர்த்து, ஓ.பி.எஸ், வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன், ஐயப்பன், இவங்க ஆதரவு இருந்தால் தான் முடியும். அப்படி இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லிட்டாரு, அந்த ஒரு எம்பி சீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆதரவு வேணும்னா ஓபிஎஸ்ட்டை கேட்டு வாங்கிக்கோங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கழட்டி விட்டதாக சொல்கிறாங்க. அதனால தான் இப்போ தேநீர் விருந்தில் பார்த்தீங்கன்னா தேமுதிக பார்த்தீங்கன்னா பரஸ்பரமாக வந்து பாஜகட்டையும் பேச்சுவார்த்தை நடத்துகிறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெயக்குமாரும் பார்த்தீங்கன்னா பாஜக உறுப்பினர்கள்ட்ட, ஹெச் ராஜாட்ட, அண்ணாமல்கிட்ட தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அனுசரிச்சுட்டு பேசினதாக சொல்கிறாங்க. இப்போ ஓபிஎஸ்ட்டை பார்த்தீங்கன்னா கேட்டால் ஆதரவு கொடுங்கன்னு கேட்டால் தேமுதிக வந்து பார்த்தீங்கன்னா பிரேமலதா விஜயகாந்த் கேட்டதாக சொல்கிறாங்க. ஸோ ஓபிஎஸ் கொடுத்துருவாரு, ஓட்டு போட்டுருவார். அதாவது சுதீஷ் பார்த்தீங்கன்னா அவருக்கு தான் எம்பி சீட்டுன்ற மாதிரி வந்து ஒரு விஷயம் போயிட்டு ஒரு சூழ்நிலையில் அவருக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா, அதாவது தேமுதிகவுக்கு ஒரு எம்பி சீட்டு கிடைக்குதுன்னா ஆதரவு கொடுக்கறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் கொடுத்துருவாரு. பாஜக பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை சேர்ந்த நம்ம தெரியும் தேமுதிகவுக்கு ஓட்டு போடுவாங்களா இல்லையான்ற ஒரு கொஸ்டின் இருக்குது. ஆனால் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. தேமுதிக பார்த்தீங்கன்னா தங்கள் பக்கம் இழுக்கிறதுக்கான வேலைகள் பார்த்தீங்கன்னா பாஜக ஈடுபடுவாங்கன்ற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ இப்போ ஓபிஎஸ்ஸை நம்பி தான் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஒரு எம்பி சீட்டும் இருக்கதா சொல்கிறாங்க. பாஜக ஓட்டு போட்டாலுமே நாலு எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கையில் இருக்காங்கன்னா பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட கையில் ஓங்கி இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.